வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பதிவுகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது சார், புதிய தகவலாகவும் இருக்குது.
ம்
இன்றைய கேள்வி, நீங்கள் நிறைய பூஜை முறைகளை பற்றி சொல்லியிருக்கீங்க, நிறைய ஹோமங்களை பற்றி சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் ஹோமம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம எதுக்காக பண்ணணும், என்ன பிரச்சனைக்காக எந்த ஹோமம் பண்ணால் சிறப்பு?
ஹோமங்கள், ஹோமங்கிறத யஜ்ஞம்னு சொல்லுவாங்க. யஜ்ஞத்துக்கு அர்ப்பணிப்புன்னு பேர். யஜ்ஞத்தில் ஒரு மந்திரம் இருக்குது, ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவாள். இந்த ஸ்வாஹானா அர்ப்பணிக்கிறதுன்னு அர்த்தம். இன்றைக்கி அதுவே நிறையா பேர் கிண்டலாக சொல்ல ஆரம்பிச்சுட்டா. ஸோ ஸ்வாஹானா அர்ப்பணிக்கிறது, இறைவனுக்காக நான் அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஹோமங்களில் என்னென்ன வகை ஹோமங்கள், ஹோமத்தினுடைய மகத்துவம், ஹோமத்தில் என்னென்ன பயன்படுத்துகிறா? நிலத்தில் உட்காந்து பூஜை பண்ணுறோம், நீர் கலசத்தில் வச்சு பூஜை பண்ணுறோம், நெருப்பு அந்த இடத்துல வச்சுருக்கோம், காற்று நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் ஆகாயத்தின் அடிப்படையில் சூரியனின் சந்திரனுடைய அனுகிரகத்தில் நம்ம வந்து பண்ணுறோம். இறைவனை மேல் நோக்கி பார்க்குறோம், அக்னியும் மேல் நோக்கி போகிறது. இதுதான் ஹோமத்தினுடைய விசேஷம். பஞ்சபூதங்கள் அடிப்படையில் ஹோமங்கள் இருக்குது. இதை வேள்வின்னு சொல்லுவா. யாகம், யஜ்ஞம், ஹோமம் இது போன்ற பல்வேறு பெயர்கள் அதற்கு உண்டு. இந்த ஹோமம் வந்து நாம் பண்ணக்கூடிய நேரம் சில நேரங்களில் பெரிய யாகங்களாக இருக்கும்போது மத்தியான நேரம் வரைக்கும் நம்ம பண்ணுவோம். சாயந்தரம் ஹோமம் பண்ண மாட்டோம், காலையில் மட்டும் பண்ணுவோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஆரம்பித்து மத்தியானம் வரைக்கும் நம்ம வந்து பெரிய பெரிய யாகங்கள் பண்ணுற முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. என்னென்ன ஹோமத்திற்கு என்ன விதமான பலன்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளையார்ட்ட மட்டும் சர்வ காரிய சித்திகின்னு எல்லா காரியத்தையும் சித்தி பண்ணக்கூடிய ஹோமங்கள் இருக்குது. அதனால தான் சித்தி விநாயகர்னு பேர் உண்டு விநாயகருக்கு. அதாவது அவருக்கு வந்து மங்கள கணபதி ஹோமம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து கல்யாணத்தையும் சுபகாரியங்களும் கொடுக்கக்கூடிய ஹோமம். பிள்ளையாரை எந்த வகையில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பண்ணுறீங்களோ அந்த விஷயத்துக்காக அவர் அனுகிரகம் பண்ணுவார். அதுதான் பிள்ளையார்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. அப்போ பிள்ளையார் பூஜைங்கிறது நம்ம எந்த வகையில் பண்ணுறோம்? வித்யா கணபதி ஹோமம்னா அவர் வந்து படிப்புக்குண்டான யாகத்துக்கு கொடுப்பார். அப்போ பிள்ளையாருக்கு என்ன வேண்டிட்டு பண்ணுறாரோ அந்த அனுகிரகத்தை கொடுப்பார். ஒரு நாட்டிய அஞ்சலி, நாட்டிய இதில் வந்து அந்த இடத்துல வந்து நர்த்தன கணபதி ஹோமம் பண்ணும். அப்படி கணபதி ஹோமங்களில் வித்தியாசப்படும். அடுத்தது படிப்பு, வித்யா சரஸ்வதி ஹோமம், அதே போன்று மேதா சூக்தம், நீலாதேவி பாராயணம், இது போன்ற பாராயணம் நம்ம வந்து படிப்புக்காக நம்ம பண்ணுறது உண்டு. அடுத்தது பார்த்துட்டேன்னா ஆயுளுக்காக பண்ணுறது ஆயுஷ ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், மிருத்யுஞ்சய மானசா ஜபம். இது வந்து ஆயுளுக்காக பண்ணுறது. ஒரு மனிதனுக்கு ரொம்ப தடங்கள் இருக்குது, சுப்பிரமணிய திருஷதி ஜபம் பண்ணுறோம். நிறையா விஷயங்கள் ஒன்று சேர்ந்துருக்கு. சுதர்சன ஹோமம், இந்த காலத்திலேருந்து அவர் மாறணும், சுதர்சன ஹோமம் பண்ணுறோம். ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கார், அகோர வீரபத்ர யாகம், ஒரு தைரியத்தை கொடுக்கணும். துர்கா சுத்த பாராயணம் காரிய சித்திக்கும் பண்ணுவார். குபேர மகாலட்சுமி ஜபம் செல்வத்துக்காக பண்ணுறது உண்டு. அடுத்தது இவங்க நவக்கிரக சாந்திக்கு நவக்கிரக சாந்தி பிராயஷ்சித்தம். அதே போன்று கல்யாணத்துக்காக ஸ்வயம் வரா பார்வதி ருத்ர ஹோமம், பூர்வ புண்ணிய தோஷம் நீங்கிறதுக்காக. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நன்னா இருக்கிறதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம ஜபம், நாராயணக்குனான ஹோமம், சுதர்ஷன ஹோமம் சேர்த்து பண்ணுவாள். அதே போன்று நம்ம வந்து ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி, ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு தன்வந்திரி ஹோமம். திரிபுர சுந்தரி நமக்கு செல்வத்துக்கும் சக்திக்கும் படிப்புக்கும். சண்டி யாகம் ஏ டு ஜி எல்லா விஷயத்துக்கும் தேவி மகாத்மிய பாராயணம் ஹோமம். இப்படி ஒவ்வொரு ஹோமத்துக்கும் அற்புதமான பலன்கள், அற்புதமான சில வரங்கள் நமக்கு கிடைக்குங்கிறது சந்தேகம் கிடையாது.
சார், இப்போ நீங்கள் ஹோமங்களை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதே மாதிரி எது எதுக்கெல்லாம் பண்ணலாம்னு சொன்னீங்க. இப்போ வந்து இப்போ திருமண மாணவர்கள் வந்து சதாபிஷேகம், சஷ்டிப்த பூர்த்தி, கனகாபிஷேகம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் பண்ணுறதால என்ன சார் பலன்?
பொதுவாக இத்தனை பிறையை கண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் தன்னுடைய மூன்று விதமான பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், அடுத்தது சந்நியாசம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தை அவர்கள் தாண்டி வராங்க. வருடங்களில் அறுபது வருடம். இந்த அறுபது வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா அறுபது தமிழ் வருடங்களை குறிக்கக்கூடியது.
அடுத்தது எழுபது, அடுத்தது எண்பது. இப்படி ஒவ்வொரு காலகட்டமும் அடுத்து வர பத்து பத்து ஆண்டுகளுடைய காலகட்டம் ஒரு பனிரெண்டு வருடத்துக்கு முறை ஒரு ஜாதக கட்டம் அப்படியே மாறுபடுகிறது. நாடி ஜோதிட சாஸ்திரங்களில் பார்த்துட்டேன்னா இந்தந்த காலகட்டங்களில் நம்மளுடைய செவ்வாய்க்கு நேர் பாதகம் உள்ள எதிர்மறையான கிரகங்கள் வரும்போது நம்மளுக்கு ஆயுள் கண்டங்கள் வரும். அதனால தான் வயசானும்போது நம்ம பத்து பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம இறைவனுடைய அனுகிரகத்தில் நம்மளோட ஆயுள் ஆரோக்கியம் வலுப்பெறணும். நம்மளுக்கு வந்து நம்ம பண்ண பாபங்கள் போய் பின்னாட்களில் மோட்ச சித்தி அடையணும். நம்மளுடைய பாபங்கள் போய் தெய்வ சித்தி அடையணும். இனி வரக்கூடிய காலங்கள் நான் தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கிறேன், என்னுடைய இந்த உடம்புல இருக்கக்கூடிய பாபங்கள் போய் புண்ணிய நிலைக்கு நம்ம வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை வந்து மேலே வந்து ஊற்றுவா, அதை புரோக்ஷணம் பண்ணுவா. இந்த மாதிரி வழக்கங்கள் நம்மளுடைய பெரியவர்கள் அறுபது எழுபது எண்பது இப்படிப்பட்ட காலங்களில் பெரியவர்கள் எடுத்து பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ நம்ம பெரியவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, இப்போ வந்து இந்த கோவிலில் பெரிய பெரிய யாகங்கள் வேள்விகள் நடக்குது, ஹோமம் பண்ணுறாங்க, நீங்கள் போய் அந்த ஹோமத்தை பாருங்க, அந்த ஹோம புகையில வந்து அமர்ந்துட்டு வாங்க ஒரு அரை மணி நேரமாவது அப்படின்னு. இதெல்லாம் எதற்காக?
பொதுவாக மனநத்திரைய மந்திரகன்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னா, அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய மாற்றங்கள். மந்திரத்தை சொல்கிறத விட மந்திரத்தை கேட்கறதுக்கு பவர் அதிகம். அவ்வளவு விசேஷங்கள் இந்த மந்திரத்தில் இருக்குது. அப்போ அந்த மந்திரங்களை வந்து காதில் கேட்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சிரமப்படுற ஒரு ஆளை எடுத்துக்கோங்க, கோயிலில் போய் சிறப்பான தரிசனம் கொடுத்து அழகாக அவங்கள கூட்டிகிட்டு வந்து வெளியில் கூட்டிகிட்டு வாங்க பாருங்களா. அவங்க சொல்லுவாங்க, என்னமோ உள்ளே போகும்போது அவ்வளோ ஸ்ட்ரெஸ்டோடு போனேன், வெளியில் வரும்போது எனக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடச்சிது, பெரிய அப்படியே ரொம்ப தெளிவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிறாங்க இதை? வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கவலைகளை நம்மளுடைய மன வருத்தங்களை இறைவன் எடுத்து விடுவார். அப்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவ்வளோ பவர்னா, அந்த தெய்வத்தை வேண்டி அந்த கோயிலில் நடக்கிற யாகத்துக்கு எந்த விதமான சக்தி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இதுக்கு பேர் பார்த்துட்டே அப்படின்னா ஐக்கியமான்னு சொல்லுவாள், எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது. சத் சங்கம்னு சொல்லுவாள், எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது. கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாள். அதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு, அதோட வைப்ஸே தனியாக இருக்கும். அதனால தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்ற காலகட்டங்களில் நாமும் அதை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப அருமையாக ஹோமங்களோட விளக்கத்தை கொடுத்தீங்க சார். அதேமாதிரி என்ன பிரச்சனைக்கு என்ன ஹோமம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னது ரொம்பவே நல்ல தகவலாக இருந்தது, உபயோகமான தகவல். நன்றி.
நன்றி. இது வந்து ஒவ்வொருத்தருடைய தொழிலுக்கும் தகுந்தாப்புல அந்த கிரகங்கள் வந்து மாறுறது, அதுக்கு தகுந்தாப்புல ஹோமங்களும் பெயர்கள் வந்து மாற்றப்படுகிறது. அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகள் நம்ம சொல்கிறோம். அது டிபெண்ட்ஸ் ஹாரோஸ்கோப். நான் சொன்னது பொதுவான பிராயஷ்சித்தம், பொதுவான ஹோமங்களுக்கு உண்டான ஒரு பலாபலங்கள் நம்ம பார்த்தோம். நன்றி, நமஸ்காரங்கள்.